பட்டு கடன் பட்டு அல்லல் பட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அங்கே ஏற்படுத்திட்டோம். இங்கேயும் வேலையாட்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்க தாங்க செய்யும். அதனால தயவு செஞ்சு நீங்க சொந்தமா தொழில் செய்யறேன்னு இறங்கவே இறங்காதீங்க. ஆசை அந்த அளவுக்கு உருவாக்கும். நம்ம சொந்தமாக தான் தொழில் செய்யணும், நம்ம நிறைய பிரம்மாண்டமாக வரணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்களுக்குள்ள அதிகமாக இருந்தாலும் அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக பயன்படாது. என்ன சொல்லுவாங்க, இந்த உப்பு விற்க போனாக்கா மழை வரும், பஞ்சு விற்க போனால் காத்தடிக்குங்கிற கதை தான் உங்கள் கதை. அதனால தயவு செஞ்சு சொந்த தொழில் வேணாம். உங்களுக்கு சர்வீஸ் ஓரியன்டாக இப்போ நீங்கள் சர்வீஸ் ஒரு மேட்ரிமோனியல் மாதிரி இல்லை ஒரு டீலிங் ஆஃபீஸ் மாதிரி வச்சுருக்கீங்க, சர்வீஸ் சென்டராக நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம் என்னங்க? நல்ல வேலை, கை நிறைய பணம், இது ரெண்டும் தானே தேவையாக இருக்கு. சரி, அந்த தேவைக்கு நான் என்ன பண்ணணும், அந்த தேவை எனக்கு பூர்த்தி ஆகுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். இப்போ ஒருத்தங்க ஜாதகத்தை பார்த்தோம்னா என் ஜாதகம் யோக ஜாதகமா, நான் கை நிறைய சம்பாதிப்பேனா, எனக்கு வேலை நல்லா இருக்குமா, தொழில் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதான் கேள்வியா வச்சிருக்காங்க. சரி, யாருக்கெல்லாம் வேலைங்கிறது சரியா இருக்கும், யாருக்கெல்லாம் தொழில் சரியா இருக்கும், அவங்க பணம் வருவதற்கு என்ன பண்ணணும், என்ன வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக மேஷம் அட்சயலகனமாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு அமையாது. இவங்க வேலைக்கு தான் போகணும், சொந்தமாக தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அவங்க கொஞ்சம் போராடி தான் அந்த செயல்கள் செயல்படுத்த முடியும். அவங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நிலையில இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வேலை உத்தியோகம் அப்படிங்கிறதை தாண்டி தொழில் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா இயல்பா அவங்களுக்கு வேலையாட்கள் ரொம்ப பணிஞ்சு நடப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகும்போது. சரி, இவங்களுக்கு பணம் எப்படி இருக்கும்? அவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல முக்கியமா வாழ்க்கை துணை மூலியமாக அவங்களுக்கு பணவரவுக்கான தேவைகள் பூர்த்தி ஆகும்னு சொல்லலாங்க. இந்த மேஷ பொறுத்தல யாருக்காவது ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாருக்காவது இந்த அட்சயலக்னம் மேஷமாக போகுதுன்னா அவங்களுக்கு வருமானம் ஒருத்தர்கிட்ட இருந்து தான் வரும். ஆண் வேலைக்கு போனா பெண்ணுக்கு வேலை இருக்காது, பெண் வேலைக்கு போனா ஆணுக்கு வேலை இருக்காது. இதுதான் கான்செப்ட். அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே நீங்க வருமானம் வேற எந்த வழியில வரும் அப்படின்னு நீங்க தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லைங்க எனக்கு கை நிறைய பணம் வரணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? சரி, உங்களுக்கு பணம் வருவதற்கு இந்த மேஷ லக்னம் போகும்போது அதுல நான் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு தெய்வங்கள் மாறும் அப்படின்னாலும் ஜென்ரலா மேஷத்திற்கு வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா முத்து மாரியம்மன் வழிபாடு. பணம் வருவதற்கு நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம்னா முத்து மாரியம்மனை பலமா பிடிச்சுக்கோங்க. அவங்க தான் உங்களுக்கு பண வருவாயை தருவதற்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அம்மாவை பிடிச்சுக்கணுங்க. அந்த அம்மாவை பிடிச்சிட்டாலே அது முத்துமாரி அம்மனா தான் இருக்கணும்னு இல்லை, உங்க வீட்டுல அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் முதல் தெய்வம். அதனால மாதாவை கண்டிப்பா வழிபடுங்க, அம்மாவை பிடிச்சுக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக வரும்.
ரிஷபம். இந்த ரிஷபம் அட்சயலக்கணமாக போறவங்களுக்கு இந்த தொழில் நல்லா இருக்குமா? வேலை ஆட்களால ஏதாவது ஒரு இடைஞ்சல் பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்கும். முக்கியமா ஒரு வேலை இருக்கும், அன்னைக்குன்னு வேலைக்காரங்க லீவு போட்டிருப்பாங்க, வரமாட்டாங்க. அப்போ ஏதாவது ஒரு டென்ஷன், அவங்கள பத்தி ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க வேலைக்கு போனாலும் இவங்களுக்கு கீழே பணி செய்யக்கூடிய ஊழியர்களாலையும் இவங்களுக்கு நிறைய தொந்தரவுகள், இடைஞ்சல்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். சரி, இவங்களுக்கு பணம் எப்படி இருக்கும், வருமானம் அப்படின்னா மனசுக்கு பிடித்த வழியில் இருந்து வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் இவங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும்? புற்று மாரியம்மன் கோவில். புற்று உள்ள இடத்துல மாரியம்மன் இருந்தது அப்படின்னா இதை நாகாத்தம்மன் கோவில்னு கூட வச்சுக்கலாமே. உங்க பகுதியில நாகாத்தம்மன் கோவில் இருக்கு, இல்ல புற்று மாரியம்மன் கோவில் இருக்கு. இப்ப தஞ்சாவூர் பகுதியிலெல்லாம் புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்து புற்று மாரியம்மனாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாகத்தை குடைப்பிடித்த திருக்கோலத்துல இருக்கக்கூடிய எல்லா அம்பாலும் அந்த சர்ப்பத்திற்கு உரிய அம்பாள் தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த சர்ப்பத்தையே படுக்கையாக கொண்ட பெருமாளும் அந்த ரிஷபத்தை பொறுத்தளவில் வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாகவே இருப்பார். அவரை கும்பிட்டிங்கனாவே உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மேன்மைகளும் நன்மைகளும் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிதுனம். இந்த மிதுனம் அட்சயலக்கணமாக போகும்போது உங்களுக்கு உங்களுடைய தொழில் கண்டிப்பா சொந்த தொழில் தயவு செஞ்சு செய்யவே செஞ்சிடாதீங்க. இந்த மிதுனம் போகும்போது அந்த தொழிலை செய்யவும் முடியாம விடவும் முடியாம நிறைய கஷ்டப்பட்டு கடன் பட்டு அல்லல் பட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அங்கே ஏற்படுத்திட்டோம். இங்கேயும் வேலையாட்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். அதனால தயவு செஞ்சு இங்க சொந்தமா தொழில் செய்யறேன்னு இறங்கவே இறங்காதீங்க. ஆசை அந்த அளவுக்கு உருவாக்கும். நம்ம சொந்தமாக தான் தொழில் செய்யணும், நம்ம நிறைய பிரம்மாண்டமா வரணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்களுக்குள்ள அதிகமா இருந்தாலும் அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக பயன்படாது. என்ன சொல்லுவாங்க, இந்த உப்பு விற்க போனாக்கா மழை வரும், பஞ்சு விற்க போனால் காத்தடிக்குங்கிற கதை தான் உங்கள் கதை. அதனால தயவு செஞ்சு சொந்த தொழில் வேணாம். உங்களுக்கு சர்வீஸ் ஓரியன்டாக இப்போ நீங்கள் சர்வீஸ் ஒரு மேட்ரிமோனியல் மாதிரி இல்லை ஒரு டீலிங் ஆஃபீஸ் மாதிரி வச்சுருக்கீங்க, சர்வீஸ் சென்டராக நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வேலைக்கு போகிறது தான் உங்களுக்கு நல்லது. அந்த வேலை வாய்ப்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். அது ஒரே ஈவனாக இருக்காது. நமக்கு திருப்தி ஒரு சில காலகட்டங்கள் திருப்தியாக இருக்கும், ஒரு சில காலகட்டங்கள் திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையை சரி செய்வதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க விடாம கால பைரவருக்கு ராகு காலத்துல தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. அது சனிக்கிழமையா இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, கால பைரவரை பலமாக பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு பண வருவாய் வருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த கால பைரவர்ல கூட சொர்ண ஆகர்ஷ பைரவராக இருக்காருன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். சொர்ண ஆகர்ஷணம் அப்படின்னாவே தங்கத்தை நம்ம வசிகப்படுத்துறது அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த சொர்ணத்தை வழங்கக்கூடியவராக இருக்கக்கூடிய அந்த பைரவரை நீங்க வழிபாடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
கடகம். இந்த கடகத்தை பொறுத்தளவில் அவங்களுக்கு சொந்தமாக தொழில் செய்யணுங்கிற ஆர்வம், உத்வேகம், ரொம்ப ஒரு வெறியா சொந்தமாக தொழில் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இங்கே அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க சொந்தமாக தொழில் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, நல்ல நிர்வாக திறமை, இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த கடகத்தை பொறுத்தளவில் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு உணர்வுபூர்வமாக அடுத்தவங்க ஏதாவது இல்லைன்னு சொல்லிட்டா சரி பரவாயில்லைங்க அப்படின்னு விடக்கூடிய தன்மையுடையவர்களாக இருப்பாங்க. அதை என்ன சொல்லுவோம், தாய்மை உள்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அதனாலேயே இவங்களை ஈஸியாக அடுத்தவங்க ஏமாத்திடுவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த வரவு செலவுக்கெல்லாம் கராராக வேற யாரையாவது போட்டுக்கணும். நீங்கள் பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், உங்களுடைய மனசு அதை பிடிவாதமாக வர வைக்கிறதுக்கான சூழ்நிலைகளை தராது. பரவாயில்லைங்க அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்களே சொல்லிடுவீங்க. அப்புறம் ஓ சரி இவங்க ஈஸியாக இவங்களை ஏமாத்திடலான்னு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதனால அந்த செயலுக்கு மட்டும் போகாதீங்க. மற்றபடி நீங்கள் உங்களுக்கு பணம் வருவதற்காக நீங்கள் சொர்ண புரீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் இறைவன் எங்கே இருந்தாலும் அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க. அவர் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார மேன்மைகளை தரக்கூடியவராக இருப்பார். இல்லைங்க ஐஸ்வர்யேஸ்வரர் எங்கே இருந்தாலும், ஏன்னா ஐஸ்வர்யேஸ்வரர் யாருன்னா மகாலட்சுமிக்கே பணத்தை கொடுத்தவர். அதனால ஐஸ்வர்யேஸ்வரர் எங்கே இருந்தாலும் அவரை போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும். சிம்மம். இந்த சிம்மம் அட்சயலகனமாக செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல சொந்த தொழிலுக்கான அமைப்பு எப்படி இருக்கும்? சொந்த தொழிலுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சி வந்து இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு கமிட் பண்ணி பண்ணாதுங்க. எந்த வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வருதோ, அது கட்டட தொழிலாக இருந்தாலும் சரி, காஸ்மெட்டிக் தொழிலாக இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துதோ, ஒரு மளிகை கடையாக இருக்கட்டும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கட்டும், ஒரு பேக்கரி கடையாக கூட இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு தொழில் செய்வதற்கு ஏதுவான சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இன்னும் நீங்க நேரடியாக ஒரு தொழில் செஞ்சு கஸ்டமரை நேரடியாக பார்ப்பதை விட ஆன்லைன் வர்த்தகம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதையே தொழிலாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வருமானத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு நல்ல லாபமான வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அந்த டியூஷன் மாதிரி கமிஷன் பேஸ்ல நீங்க பண்ணக்கூடியது நல்லா இருக்கும். முதலீடு போடாமல் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுனாலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வருமானம் அப்படிங்கிறது சிறப்புக்குரியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நீங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னாக்க விநாயக பெருமான கன்னி மூலையில இருக்கக்கூடிய விநாயகரை எல்லா கோவில்கள்லையும் பாருங்க, கன்னி மூலையில ஒரு கணபதி இருப்பாரு. அந்த கணபதியை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவர்கிட்ட போய் தீபம் ஏற்றி வழிபடுறதுங்கிறது மாலை நேரத்துல தான் பண்ணணும். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த வேலையில பண்ணணும். பிரம்ம முகூர்த்த வேலையில சில ஆலயங்கள் திறந்திருக்காது. அதனால சாயந்தர வேலையில நீங்க கன்னிமூல கணபதிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய பொருளாதாரத்தில் மேன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இப்போ கன்னி, இந்த கன்னி லக்னம் அட்சய லக்னமாக போகும்போது அவங்களுக்கு தொழில் சார்ந்த நிகழ்வு எப்படி இருக்கும்? உண்மையிலே தொழிலை மேலே ஆசைப்படவே படாதீங்க, தொழில் செய்யணும்னு கூட யோசிக்காதீங்கங்க. கன்னி லக்னம் தொழில் செய்வதற்கு ஏற்ற லக்னம் கிடையாது. அப்போ இந்த லக்னத்தில் நீங்கள் தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா டோட்டலாக முதல் 3 வருஷம், ஒரு லக்னங்கிறது அட்சய லக்னம் 10 வருஷம், அந்த 10 வருஷத்துல முதல் 3 வருஷத்துக்குள்ளேயே டோட்டலாக லாக் ஆகிடுவீங்க. உங்களால் மீள கூட முடியாத அளவுக்கு கடன் சுமை அதிகமாகி ஊரை விட்டு ஓடக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துடும். அதனால தயவு செஞ்சு கன்னி லக்னம் இப்போ ஆரம்பிக்குதா, சொந்தமாக தொழில் பண்ணவே பண்ணாதீங்க, வேலைக்கு போங்க. நல்ல ஒரு உத்தியோகத்துல அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவாற்றல் உங்களுக்கு நல்லாவே இருக்கு. அடுத்தவங்களை வச்சு முன்னுக்கு வரக்கூடிய ராசி தான் நீங்க. நேரடியா நீங்க களத்துல இறங்குனீங்கன்னா தோத்து போயிடுவீங்க. இதுவே அடுத்தவங்களுக்கு யோசனை சொல்லி, இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ராஜாவுக்கு மந்திரி மாதிரி நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியும். நானே ராஜாவா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தோத்து போயிடுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த கன்னி லக்னத்திற்கு நீங்க யாரை வழிபட்டால் உங்களுக்கு நல்லா இருக்கும்? லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை போய், உங்களுக்கு சுவாதி நட்சத்திரமா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, நீங்க சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்றீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும். சரி, அடுத்து துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னம் தொழில் சார்ந்த நிகழ்வுகள் எப்படிங்க இருக்கும்? அவங்களுக்கு ஏற்ற இறக்கத்தோட தாங்க இருக்கும். ஒரு 15 நாள் நல்லா இருக்கும், 15 நாள் ரொம்ப டல்லாயிடும். ஆனால் தொழில்ங்கிறது அவங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருப்பாங்க. அதுவும் சந்திரன் அவங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தொழில் செய்யலாம். சந்திரன் நல்லா இல்லைன்னா தயவு செஞ்சு தொழிலை பற்றி நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, அது உங்களுக்கு அவ்வளோ சிறப்புக்குரியதாக இருக்காது. இப்போ துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அல்லது துலாம் லக்னம் அட்சய லக்னமாக போறவங்களுக்கு ரிஷபத்துல சந்திரன் இருக்காருன்னா சொந்த தொழில் பத்தி நீங்க ஆசைப்படாதீங்க, அது உங்களால ரன் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மைகள் வருவதற்கு வாழ்க்கை துணையின் மூலியமாக பணம் வருவதற்கான வாய்ப்பு இந்த துலாம் லக்னத்துக்கு இருக்கு. எப்படி நம்ம மேஷ லக்னத்துக்கு சொன்னோமோ அதே மாதிரி ஒருத்தருக்கு வேலை இருந்தால் ஒருத்தருக்கு வேலை இருக்காது. அதனால அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட்டுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. உங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மை அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மகிழ மரம் தலம் விருட்சமாக இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல போய் வழிபாடு பண்ணுங்க. அந்த மகிழ மரம் எங்க இருந்தாலும் சரி அங்க போய் நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு சாதகமான பலன்கள். இன்னும் சொல்ல போனா தாமரை பூவால் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு பண்றீங்கனாலும் உங்களுக்கு பணவரவுக்கான வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. விருச்சக லக்னம். இந்த விருச்சக லக்னம் அட்சய லக்னமாக போகக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அதிகாரமாக நம்ம ஒரு செயல் செய்யணும், இல்லை அரசாங்க வேலைக்காக நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அதுக்கு ஓரளவு கிரகங்கள் சூரியன் நல்ல அமைப்புல இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா தயவு செஞ்சு அரசாங்க வேலைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அமைப்பு சூரியன் நல்லா இருந்தால் மட்டுமே சொந்த தொழிலும் உங்களால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கு ஒரு உஷ்ணமான ஒரு பகுதி, உஷ்ணமான இடங்கள், அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் உங்களுக்கு உஷ்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி இடங்கள் தயாரிக்கக்கூடிய இடங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொலிட்டிக்கல் சம்பந்தமானது, அரசியல் தொடர்பானது, பத்திரிகை துறை தொடர்பானது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஆசிரியர் பணியும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அதனால ஏதாவது டியூஷன் சென்டர் மாதிரி ஆரம்பிக்கிறீங்க, டுட்டோரியல் காலேஜ் மாதிரி ஆரம்பிக்கிறீங்க, இல்லை அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரியான வருமானம் வருவதற்கான ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது. நீங்கள் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே ஏற்படும். அந்த கஜலட்சுமியை வெள்ளிக்கிழமை அன்று குரு ஓரையில் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நாளைக்கே போய் கஜலட்சுமியை கும்பிட்டு எனக்கு பணம் வரல அப்படின்லாம் கேட்காதீங்க. அதுக்கு அந்த கும்பிடும்போது அந்த தெய்வங்களுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு அந்த பாதைகள் அப்படிங்கிறது வழிகள் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் பயணிக்கும் போது உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. தனுசு. இந்த தனுசு லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடிய காலகட்டங்கள் சொந்த தொழில் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நிலையற்ற தன்மையுடையதாகவும் கடனை அதிகமாக கொடுக்கக்கூடியதாகவும் ரொம்ப போராடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் கொடுத்துரும். தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சரி, இந்த தனுசு லக்னத்திற்கு அப்போ என்னதான் பண்ணலாம் அப்படின்னா உங்க ரொம்ப அறிவு அனுபவம் ரெண்டையுமே வச்சு நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி பண்ணலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கமிஷன் பேஸில் பண்ணக்கூடிய ஒரு தொழில்கள் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான ஒரு நிகழ்வுகள் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இதெல்லாம் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அதன் மூலியமாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, உங்களுக்கு வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு, கூடுதலாக வருமானம் கிடைப்பதற்கு நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா திருவோணம் நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, தாயாரை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். செந்தாமரை மலர்களால அங்க பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய தாயாரை நீங்க அர்ச்சித்து வழிபட்டு வர்றீங்க அப்படின்னா அங்க குங்கும அர்ச்சனை கூட நீங்க செய்யலாம். தாளம்பு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு அந்த குங்குமத்தை வாங்கிட்டு தினம் நீங்க வெளியில போறப்போ, வேலை சம்பந்தமா போறப்போ நீங்க வச்சுக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும். மகரம். இந்த மகரம் அட்சயலகணமாக செல்லக்கூடியவங்களுக்கு தொழில் சார்ந்த நிகழ்வுகள் எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தொழில், உங்களுக்கு உண்மையிலேயே அந்த தொழில்ங்கிறது அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய தன்மை உங்க ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா அந்த தொழில் உண்மையிலே உங்களுக்கு நிறைய நன்மைகளையும் சாதகமான ஒரு சூழ்நிலைகளையும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, உங்களுக்கு இன்னும் மேலே பொருளாதாரத்தில் மேன்மைகள் அடையணும், நல்ல ஒரு தொழில் சார்ந்த நிகழ்வுகள் சாதகமாக இருக்கணும், வருமானம் பெருகணும் அப்படிங்கிறப்போ நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் என்ன அப்படின்னா சதய நட்சத்திரத்தை அன்று நீங்க வந்து கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும். கால பைரவருக்கு வெண் பூசணி காயால தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. பூசணி காயில தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். கும்பம். இந்த கும்பம் அட்சயலகனமாக செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும்? ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. திடமாகவே தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பூமி சார்ந்த தொழில்கள், அதை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய தொழில்கள், இடம் பூமி சம்பந்தமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அப்போ அதை பண்ணினாலே உங்களுக்கு மணல், செங்கல், ஜல்லி இது சம்பந்தமானது. இப்போ நல்லா படிச்சிருக்கீங்கன்னா டிப்ளமோ சம்மந்தப்பட்ட ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கல்வி, அது சார்ந்த தொழில்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஒரு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு துறை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கு. ஆனால் உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் நீங்க தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மேன்மைகள் பெறணும் அப்படின்னா பசுமாட்டுக்கு 48 நாள் பசுமாடை வழிபாடு பண்ணுங்க. 48 நாள் அதுக்கு உணவும் நீரும் கொடுங்க. கீரை அகத்திக்கீரை அகத்திக்கீரைன்னு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையா வாங்கி கொடுக்காதீங்க. அதுக்கு பிடித்தமான புண்ணாக்கு வாங்கி கொடுங்க, தவிடு வாங்கி கொடுங்க. நல்ல அதுக்கு கீரைகள் பிடிக்கும் அப்படின்னா கீரைகள் வந்து வெவ்வேறு வகையான கீரைகளை கொடுங்க. இல்லை புல் கிடைச்சதுன்னா பசும்புல் வாங்கி கொடுங்க. இது எல்லாமே பசுமாட்டுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது. வெறும் அகத்திக்கீரையை மட்டும் கொடுத்தா அதை விட பாவம் வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம பாவத்தை கரைக்கிறன்னு போய் பாவத்தை சேர்த்துடக்கூடாது. அதனால அதை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. காமதேனு வழிபாடு அப்படிங்கிறது இங்க சிறப்பானது. அந்த காமதேனுக்கு இப்ப நம்ம எங்க போறது? அதனால பசுமாடை கும்பிட்டாலே அந்த காமதேனுவை வழிபட்டா ஒரு புண்ணியம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். மீனம். இந்த மீன லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவங்க தயவு செஞ்சு சொந்த தொழில் செய்யவே செய்யாதீங்க. நம்ம ஒரு 4 லக்னங்களை சொந்த தொழிலுக்கு ஏற்ற லக்னங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம். இந்த லக்னங்கள் போகக்கூடியவர்கள் எல்லாமே சர்வீஸ் ஓரியன்டா பண்றாங்க, எதையும் எதிர்பார்க்காம செய்யறாங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பண்றாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நன்மைகளே உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அமைப்பு, இவங்க நல்ல உபதேசம் பண்ணக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் பண பரிவர்த்தனை சம்பந்தமான, பேங்கிங் சம்பந்தமான துறைகளில் ஈடுபடுறாங்கன்னா இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே இருக்கு. வேலைக்கு போகிறது தான் இவங்களுக்கு நல்லது. சர்வீஸாக பண்ணுங்க. ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு நம்ம காசு பண்ணணும்னு நினைக்காதீங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நீங்கள் என்ன வழிபட்டால் என்ன நடக்கும்? சோடச மகாலட்சுமி பூஜைன்னு ஒன்று உண்டுங்க. அந்த 16 வகையான திதி நித்யா தேவதைகளை வழிபடுவது அப்படின்னு சொல்றது. அப்படி இல்லைன்னா ஒன்றும் இல்லை, ஒரு பட்டு துணியை முக்கோண வடிவில் மடித்து அந்த 6 தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ட்ரையாங்கல் வடிவில் அந்த தீபத்தை வச்சு அதுவே உங்களுக்கு போதுமானது. அதுவே உங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மைகளை தரும். இதை பிரம்ம முகூர்த்த வேலையில பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.